Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Kaathuvaakula Oru Kadhal படத்தோட விமர்சனம். Kaathuvaakula Oru Kadhal என்ன ஒரு பொயட்டிக்கான டைட்டில். ஆமா, இதே மாதிரி ஒரு டைட்டில் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி கேட்டோமே. ஆமாங்க, விக்னேஷ் சிவன், விஜய் சேதுபதி, சமந்தா, நயன்தாரா கூட்டணியில காத்து வாக்குல காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படின்னு ஒரு கதை, ஒரு படம் பார்த்தோம். இந்த படம் காத்து வாக்குல ஒரு காதல். இது விஜய் சேதுபதி படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை ஆரம்பிச்சாராம், அந்த டைட்டில யோசிச்சாராம் டைரக்டர். அவர் தான் அந்த படத்தோட hero cum director mass Ravi. அதனால பிடிவாதமா இந்த கதைக்கு இந்த டைட்டில விட்டா வேற டைட்டில் இல்லைன்னு வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த காதல் வேற, இந்த காதல் வேற. ஆனா அந்த ரெண்டு காதல்ல இருக்கிற மாதிரியே இந்த படத்துலயும் ரெண்டு காதல் இருக்குது. அதுல எந்த காதல் ஜெயிச்சுது என்னன்னு சொல்ல போனா ரெண்டு ரெண்டு நாலு காதல் இருக்குது. எப்படின்னு நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுல எந்த காதல் ஜெயிச்சுது, எந்த காதல் தோத்துது, யாருக்கெல்லாம் ரெண்டு காதல், மொத்தம் மூன்று காதல். ஆமா பாருங்க, காத்து வாக்குல மூன்று காதல்னு கூட இந்த படத்துக்கு பேர் வச்சிருக்கலாம். ஆமாங்க, யாருக்கு மூணு காதல், யாருக்கு ரெண்டு காதல், யாருக்கு அதுல ஒரு காதல் அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். என்ன கதை? மாஸ் ரவி இவர் யாரு? நடிப்பு பயிற்சி பெற்ற வச்சிருந்தவர். நடிக்கணுங்கிற வெறியில, இயக்கம் பண்ணணுங்கிற வெறியில தமிழ் சினிமாவில் நல்ல விஷயங்களை, ஆஹ் நல்ல மாதிரியான படங்களை எடுக்கணுங்கிற ஒரு வெறியில இயக்குனர் அவதாரம் எடுத்து தன்னையே கதாநாயகராக்கி ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் kaathuvaakula oru kadhal. இதுல ரெண்டு ஹீரோயின்ஸு. இந்த ஹீரோவுக்கு சப்போர்ட்டா சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர்லேருந்து நம்ம ஆஹ் இன்னும் பலர், கல்லூரி வினோத், ஆஹ் இன்னும் நடிகர்கள் நிறைய பேர். அதுவும் அந்த வில்லன் நடிகர் அதெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கும். சாய் தீனா, ஆதித்யா கதிர், ஆஹ் கபாலி விஸ்வஜித், ஆஹ் ஆதித்யா கதிர், பாஸ்கர், பழைய ஜோக் தங்கதுரை, பவர் ஸ்டார் மானாக்ஸா, மிப்பு, மொசக்குட்டின்னு நிறைய பேர் இவருக்கு சப்போர்ட்டா அந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. ஹீரோயினா லட்சுமி பிரியா, ஆஹ் மஞ்சு அப்படிங்கிற பல்லவி, ஆஹ் இன்னொன்னு லட்சுமி பிரியா, இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த ஹீரோயின்ல ரெண்டாவது ஹீரோயின் ரொம்பவே பிரமாதமா இருக்காங்க. ஆனா முதல் ஹீரோயின் இன்னைக்கு சின்ன திரையில கோல வச்சுட்டு இருக்காங்களாம். அதனால இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் ப்ரொமோஷனுக்கெல்லாம் எதுலையுமே கலந்துக்கல. அது இந்த ஹீரோ மற்றும் ப்ரொடியூசர் தரப்புல சின்ன வருத்தத்துல இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிற சென்னை ப்ரொடக்ஷன்ஸ் எழிலியன் ஒரு அருமையான தயாரிப்பாளரா இயக்குனருக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்திருக்கிறாருங்கிறது படத்துல தெரியுது. ஏன்னா ஒரு புதுமுகத்தை இந்த அளவுக்கு கேரக்டர்கள், அதுவும் இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி கேரக்டர், இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு கேரக்டர், என்ன எதை சொல்லிட்டு இருக்காங்க, கதையை சொல்லல அப்படின்னு நினைக்கிறீங்களா? கதை இதாங்க.
தாதாவுக்கு காதல் வந்தா அது சாதாரணமானவர்களால எதிர்க்கப்படுமா, தாதாக்களால எதிர்க்கப்படுமா? அதனால அவ அடையிற இன்ப துன்பங்கள் என்ன? ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க ஒரு காதல் சீன், ஒரு ஃபைட் சீன், ஒரு டூயட் சாங், ஒரு ஃபைட் சீன், ஒரு காதல் சீன், ஒரு ஃபைட் சீன், ஒரு டூயட் சாங், ஒரு ஃபைட் சீன், இப்படி போகுது. என்னடா இது, இவர் யாரு ஹஸ்கி வாய்ஸ்ல பேசிக்கிட்டு இந்த ஹீரோ அப்படின்னு புருவத்தை உயர்த்தினா கண்ணாடியும் ஆஹ் தாடியுமா ஆஹ் காதலியை துரத்தி துரத்தி நீ இல்லைன்னா நான் வாழ முடியாது தெரியுமா அப்படின்னு பேசுறாரு ஆஹ் அப்படின்னு கருணை கொடூர குத குரல்ல, என்னை விட என்னோட குரல்ல நான் ஹஸ்கி வாய்ஸ்ல பேசுறேன் எப்படி இருக்கும் அப்படி பேசுறாரு அப்படின்னு தோணுச்சு. இரண்டாம் பாதியில அதுக்கு அருமையான விடை கொடுத்துருக்குறாங்க. அங்கதான் வில்லன் யாரு, வில்லன்கள் யாரு, இவர் யாரு. இந்த படத்துல ஆஹ் வில்லனை தீர்த்து கட்டுறது ஹீரோவா இல்ல வில்லனால் பாதிக்கப்பட்ட வேறு யாருமா அப்படிங்கறதெல்லாம் வேற லெவல்ல இருக்குதுங்க. இந்த படத்துல முதல்ல வில்லன்னா சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர். அவரோட அடியாலா அவரு பாஷையில சொல்லலாம், ஏன்னா நான் என்கிட்ட என்ன இருக்கிற அப்படின்னு சூப்பர் சுப்பராயன் கேட்கிறாரு. இந்த நார்த் மெட்ராஸ் ரவுடிகள்லாம் தங்களை வந்து சிங்கமா நினைச்சிட்டு கூட இருக்கிறவங்களெல்லாம் ஏதோ அடிவரடிகளா நாய்களா நினைக்கிறத அழகா ஒன்னு ரெண்டு டயலாக் மூலியமா தோலுறுத்தி காட்டியிருக்கிறாரு இயக்குனர் மாஸ் ரவி. அதற்காகவே அவரை பாராட்டலாம். அந்த அடிவரடிகள் சிங்கங்களால் நாய்களா பார்க்கப்படுறவங்க எப்ப சிங்கத்தையே தாக்கி தள்ளிட்டு தாங்கள் ராஜ்யத்துல இடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த காதல் கடையில கோத்து வாங்கி இருக்கிறாரு. காத்து வாக்குல ஒரு காதலுங்க அண்ணா நான்கு ஐந்து மோதல்களையும் கலந்து கட்டி இந்த படத்தை கொடுத்திருக்கிறதுல நம்மளை வந்து செகண்ட் ஹாஃப்ல பெருவாரியா கவர்ந்துடுறாரு ஹீரோ மாஸ் ரவி. ஆஹ் அவர் தான் அந்த படத்துக்கு இயக்குனரும். ஜீவா அப்படிங்கிற மாஸ் அந்த கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரு. வேற லெவலு. அவர் கேரக்டர் ஒன்னா ரெண்டாங்கிறதெல்லாம் நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. லட்சுமி பிரியா மேகாவா ஆஹ் காதலியா வாழ்ந்திருக்கிறாங்க அம்மா. இப்போ ப்ரொமோஷனுக்கு வராம இருக்கிறாங்க. இரண்டாம் கதாநாயகி மஞ்சு என்கிற பல்லவி அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அவங்களோட ஸ்ட்ரக்சர்லாம் சாமுத்திரிகா லட்சணப்படி ரொம்பவே பிரமாதமா இருக்குது. அந்த மாதிரி பெண்களுக்கு மேபி தமிழ் பெண்ணா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமா வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள். மற்ற கதாபாத்திரத்துல நான் சொன்ன மாதிரி கபாலி விஸ்வஜித், சூப்பர் சுப்பராயன், சாய் தீனா, கல்லூரி வினோத், ஆதித்யா கதிர்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபை கொஞ்சம் நல்ல விதமா நடத்திட்டு போறது ஆதித்யா கதிரும் பழைய ஜோக் தங்கத்துறையும் தான் அடி பின்னி பெடல் எடுக்கிறாங்க. Bhaskar, power star, power star ஒரு சீனே வந்தாலும் கச்சிதமா நடிச்சிருக்கிறாரு. மேனாக்ஸா, மிப்பு, மொசக்குட்டி, மொசக்குட்டிலாம் அவர் வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்துடுறாங்க. உண்மையா அருமையா நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெய் பீம்ல அப்படி ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு. இதுல அதே மாதிரி ஒரு கேரக்டர் அருமையா இருக்குது. இந்த படத்துக்கு ஜி கே வி அண்ட் மிக்கின் அருள்தேவ் அப்படின்னு ரெண்டு இசையமைப்பாளர்கள், ராஜதுரை, ஷபாஸ் சுபாஷ் மணியன் அப்படின்னு ரெண்டு ஒளிப்பதிவாளர்கள், கம்பம் மூர்த்தி அண்ட் ராஜ்குமார்னு எடிட்டர் ரெண்டு பேரு, ஸ்டன் சூப்பர் சுப்பராயன், தயாரிப்பு எழிலினையன், இணை தயாரிப்பு ராஜாத்தி எழிலினையன். இதுல எழிலினையனும் ஒரு அப்பா மீது இன்னைக்கு இருக்கிற சிட்டி பசங்க எப்படி வந்து குடிச்சிட்டுலாம் அடிக்கிற லெவலுக்கு ஆளாயிட்டாங்க. அதுவும் இந்த படத்துலயாவது குடிச்சிட்டு அடிக்கிற மாதிரி இன்னைக்கு கஞ்சா குடிச்சிட்டு அடிக்கிற பசங்களெல்லாம் நம்ம பாக்குறோம். அதெல்லாம் கூடாதுங்கிறத அப்படி போற போக்குல சொன்னதுல இந்த படம் என்னை வந்து ரொம்பவே கவர்ந்துருச்சு. அதற்காக இந்த படத்தோட தயாரிப்பாளர் எழிலினியையும் இயக்குனர் கம் நடிகர் நாயகர் மாஸ் ரவியையும் பாராட்டலாம். படத்துல குறை இல்லையான்னு கேட்காதீங்க. படத்துல முன்பாதியில நிறைய குறை, பின்பாதியில ஒரு சில இடங்கள்ல சின்ன பிழை இவை இருந்தாலும் இந்த படம் உண்மையா ஏதோ ஒரு விதத்துல ஒரு காதல் பல மோதல்களோட நம்ம நெஞ்சில ஆஹ் ஈதலை ஏற்படுத்துது. ஆமா, உண்மையா அப்படிதான் சொல்லணும். அருமையா சில காட்சிகள். செகண்ட் ஹாஃப் மட்டும் செகண்ட் ஹாஃப்ல அழுத்தமான கதை. ஆனா அதை வந்து சில விஷயங்களை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக கொஞ்சம் இழுத்திருக்கிறார். அதை தவிர்த்து இருந்தா இந்த படம் உண்மையாவே மாஸ் ரவியோட படமா மாசான படமா இருக்கும். ஆனாலும் பேஷான படமா இருக்கிற வகையில இந்த படத்துக்கு ஆஹ் காத்து வாக்குல ஒரு காதல், அதுவும் அப்படி ஒரு டைட்டில்ல ஒரு படம் வந்துருச்சு, காத்து வாக்குல ரெண்டு காதல். ஆனா துணிச்சலா காத்து வாக்குல ஒரு காதல்னு தான் வச்ச டைட்டில்லயே இந்த படத்தை வெளியிட முடிஞ்சிருக்கிற இயக்குனர் தயாரிப்பாளர்களை பாராட்டி இந்த படத்துக்கு ஆஹ் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறார் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். நன்றி.